வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, வாழ்க்கை மலர்கள்லேருந்து தன்னிறைவு திட்டம் அப்படின்ற தலைப்பில் சிறிது நேரம் நம்ம எல்லோரும் ஆராய்ச்சி எடுத்துக்கலாம். தன் நிறைவு திட்டம். நாம் மனசளவுலையும் உடல் அளவுலையும் எல்லா விதத்துலேயும் நிறைவாக இருந்தால் தான் திட்டமே போட முடியும். அப்போ திட்டம் போட்டு வாழ்க்கை அந்த கட்டத்துக்குள்ளே வகுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நாமளும் நிறைவாக வாழலாம். எந்த ஒரு இடமும் அது உடலாலும் சரி, பொருளாலும் சரி, மனதாலும் சரி, நிறைவு இருந்தால் தான் அப்போ மற்றவங்களுக்கு செய்யணுன்ற அது எண்ணமோ அது பொருளாலேயோ எந்த விதத்துலையும் கொடுக்கும் கொடுக்க முடியும். அப்போ நம்ம த அந்த திட்டத்தை எப்படி போடணும் அப்படின்னா, முதல்ல நாம் வாழ்க்கையை சிறப்பாக வாழறோமா அப்படின்றத நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா இங்கிருந்து தான் புறப்பட போகுது. அப்போ நான் இங்கிருந்து நான் ஒருத்தருக்கு ஒன்று தரேன் அப்படின்னா அது எப்படி இருக்குங்க? எனக்கு மனசளவுலையும் உடல் அளவுலையும் பொருள் துறையிலையும் சரி, அருள் துறையில் செல்வாக்கு, புகழ், புலனின்பம், அதிகாரம், படிப்பு, எதை இறைவன் எனக்கு கொடுக்கிறானோ அதை நானும் அனுபவிக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும்ன்ற எண்ணம் அப்போ தான் நமக்கு வரும். அப்போ நாம் என்ன பண்ணுறோங்க, அந்த நிறைவான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா, ஏன் அப்படின்னா அந்த நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தால்தான் அப்போ அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகோர் காற்றும் கடமை முறையே கெடாமல் நிற்பால் ஒன்றினால் ஒன் மற்று அப்படின்னு சுவாமி. அப்போ நம்ம அந்த நிறைவான வாழ்க்கை எனக்குள் இருக்கும் பொழுது தான் அது எப்படி ஒரு மலர் தன்னை மொட்டாக இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அதுக்கூட மதிப்பு கொஞ்சம் கம்மி தான், வெயிட்டும் அதிகம். அதை தன்னு தனக்கும் சுமை, அது மற்றவங்களுக்கு உதவும் உதவாது. ஆனால் அதே மொட்டு எப்படி மலரும்போது அது தன்னை வெளிப்படுத்தி கொள்கிறதோ, தன் மூலமாக வாசனையின் மூலமாக சமுதாயத்துக்கு எந்த விதத்திலேயாவது, அது பூஜைக்கு ஆகட்டும் இல்லை எந்த விதத்திலேயாவது தன்னை ஒப்படைத்து கொள்கிறதோ, ஒரு நாள் வாழ்க்கை வாழும் அந்த மலருக்குடைய மதிப்பு தன்னை மொட்டாக இல்லாமல் மலர்த்தி கொள்ளும்போது தான். அப்போ ஒவ்வொரு மனிதனும் பார்த்திங்க அப்படின்னா பிறந்து வந்ததே தானும் வாழ்ந்து உலகத்தில் மற்றவங்களுக்கும் கொடுக்க வேண்டும்ன்ற அந்த எண்ணம் தான். அதை சொல்லுவாங்க, கொண்டு வந்த பாவத்தை தொண்டு செய்து தான் போக்கிக் கொள்ள வேண்டும்னு பாருங்க. அந்த தொண்டு மனப்பான்மை வரணும் அப்படின்னா கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் இயல்பாக வர வேண்டும். எப்படி ஒரு மட் மொட்டு வந்து மலருதோ அதுபோல் இயல்பாக மலரக்கூடிய தன்மை வந்தால் தான் கொடுக்க வேண்டும்ன்ற எண்ணமே வரும். அப்போ இந்த சமுதாயத்திலிருந்து பெற்ற நாம் நம்ம என்ன பண்ணுவோம், மீண்டும் சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும். எந்த விதத்தில் இறைவன் எதை கொடுக்குறானோ அது, அதை சொல்லுவாங்க, இறைக்கிற கிணறு தான் சுரக்கும்னு பாருங்க. அதுபோல் நம்ம என்ன பண்ணுறோங்க, நான் இறை சமுதாயத்துக்கு கொடுப்பேன். ஏன் அப்படின்னா சுவாமிஜி ஒரு அழகான ஒரு வாசகம் சொல்லுவார்.
பொருட்களால் உடலும் காமத்தால் குடும்பமும் அற வாழ்வால் சமுதாயமும் காக்கப்படு பெறுகிறது அப்படின்னு வரும். அப்போ பிறந்து வந்து இந்த ஏஜ் வரலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமுதாயத்துலேருந்து தான் எல்லாமே பெறுறோம். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சமுதாயத்துலேருந்து தான் பெறுறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, மீண்டும் சமுதாயத்துக்கு கடமை என்ற விதத்தில் நான் கடன் கடனை என்னோடய கடமையை நாம் சரிவர செய்ய வேண்டும். அப்போ நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா என்னோடய கடனை என்னோடய வாழ்க்கையை நான் திருப்தியாக முடித்து கொள்ள முடியும். அப்போ காமத்தால் உடலும் அப்படின்னா காமம் அப்படின்னா காமமான ஒரு சொல் தான் அது. அதாவது பொதுவான ஒரு சொல். எப்படி அப்படின்னா ஒரு அம்மா த ஒரு குழந்தை வந்து ஒரு அம்மாக்கிட்ட I love you mummy சொல்லுது. அது போல் ஒரு காதலன் காதலி பார்க்குற நோக்கமோ ஒரு சகோதரன் சகோதரி பார்க்குற நோக்கமோ இந்த விதத்தில் பார்த்திங்கன்னா அந்த அன்பு என்ற அந்த கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடியது தான் குடும்பம். அதான் சொல்லுவாங்க, குடும்பம் அப்படின்னாவே குடு ப்ளஸ் இன்பம், கொடுக்க தான் கொடுக்கணும், பெறக்கூடாது. அதுபோல் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அற வாழ்வால் சமுதாயமும் காக்கப்பெற வேண்டும். அறவாழ்வு என்பது நமக்கு மனவளக்கலையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஒழுக்கம், கடமை, ஈகை இல்லைங்களா? இதிலும் பார்த்திங்க அப்படின்னா ஒழுக்கம் என்பது நமக்கு தான், கடமை என்பது நமக்கும் பிறருக்கும், ஈகை என்பது பிறருக்கு மட்டுமே. அப்போ இந்த விதத்தில் நம்ம சமுதாயத்தொண்டு சிறப்பாக செய்யணும் அப்படின்னா நான் உடல் அளவுலேயும் செல்வாக்குலேயோ இறைவன் எதை எனக்கு கொடுக்கிறானோ நானும் அனுபவித்து அதை மற்றவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய தன்மையை உல உயர்த்தி கொண்டோம் என்றால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ அதுக்கு ஒரு திட்டம் தீட்டணும் அப்படின்னா நான் உடலாலையும் மனதாலையும் உயிராலையும் வளமாக இருக்க வேண்டும் என்றால் மனவளக்கலையை மட்டும்தான் பயிற்சி சிறப்பாக தருகிறார். இந்த மூணுத்துக்கும் தரக்கூடிய பயிற்சி மனவளக்கலையில். அந்த மனவளக்கலையில் கொடுக்கக்கூடிய பயிற்சியை முதலில் எனக்கான திட்டமாக நான் வகுத்து கொண்டால் அந்த திட்டத்தின் மூலமாக நான் சிறப்பாக வாழ்ந்து மற்றவர்களுக்கும் சிறப்பாக வாழ்க்கை வாழ நானும் திட்டம் வகுத்துக்கொள்வேன், மற்றவங்களுக்கும் என்னால் முடிந்த தொண்டை செய்வோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் செய்வோம் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.